வணக்கம். செல்வகுமாரின் வானிலை மாற்றம் அறிவோம், வானிலை அறிவோம், இயற்கையுடன் இணைந்து வாழ விழித்துக் கொள்வோம், இன்பமாய் வாழ கற்றுக்கொள்வோம், எதிர்கால சந்ததியினருக்கு நல்ல உலகை படைக்க முயற்சி மேற்கொள்வோம் என்ற அடிப்படையில் விழிப்புணர்வு தொடராக இன்றைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தே ஒரு விழிப்புணர்வு ஆண்டாகவே உங்களுக்கு அமையப் போகிறது. நான் உங்களுக்கு சொல்லித்தான் உங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று அமையப் போவதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இறுதி வரை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி கூட உங்களுக்கு இயற்கையாகவே உங்களுக்கே நீங்களே உங்களுக்குள் ஆயிரக்கணக்கான கேள்விகளை கேட்டுக்கொண்டு ஏன், எதற்கு, எப்படி, ஏன் என்று நீங்களே விடை தேடும் வகையில நீங்கள் புறப்படுவீர்கள் என்பதற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வானிலை குறித்தான ஆய்வறிக்கை. ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். வட இந்தியாவில் இப்பொழுது கடுமையான பனிப்பொழிவு, நடுங்கும் குளிர். பனிப்பொழிவை காட்டிலும் குளிர் அதிகமாக இருக்கிறது. நேற்றைக்கு மாலத்தீவுல வெள்ளப்பெருக்கு, மேற்கத்திய இடையூறு ஒன்றன் பின் ஒன்றாக, ஏதோ இடைவெளியே இல்லை. ஒரு நிகழ்வு இமயமலையில் அருணாச்சல பிரதேசத்தில் இருந்துன்னா ஒன்று எவரெஸ்ட்ல இருக்கு, இன்னொன்று காஷ்மீர்ல இருக்கு, இன்னொன்று ஈரான்ல இருக்கு, இன்னொன்று மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்கு. இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கிறது. எப்படி வங்கக்கடல்ல நிகழ்வு இலங்கையை நோக்கி வர புறப்பட்டு இருக்கிறதோ அதே போல மேற்கத்திய இடையூறும் மத்திய தரைக்கடற் பகுதியிலிருந்து புறப்பட்டு இமயமலைக்கு வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி இப்பொழுதைக்கு இல்லை. ஜூன் மாதம் வரைக்கும் இந்த மேற்கத்திய இடையூறு வலுவாக இருக்கும் என்று தெரிகிறது. இது வழித்தடங்கள் வேணா மாறி அமையலாம், ஆனால் மேற்கத்திய இடையூறோட வரத்து என்பது தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும். இதனால வட இந்தியாவில குளிரையும் பனிப்பொழிவையும் மழைப்பொழிவையும் கொடுத்து கொண்டே இருக்கும். இது ஒரு மாற்றம் என்றால், வங்கக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், இதை பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே வலிமையான நீரோட்டம் கொண்ட கடற்பகுதி பசிபிக் பெருங்கடலோட ஆசியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடைப்பட்ட அந்த மத்திய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலோட பசிபிக் பெருங்கடல் பகுதியும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலும், நிலநடுக்கோட்டில் இருக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடலும் நிலநடுக்கோட்டில் இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடலும், இதுல அதை விட முந்தி விட்டது இப்போ நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்.
வலிமையான நீரோட்டம். வழக்கமா கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு மீனவர் நண்பர் அளித்த தகவலின்படி பார்த்தீங்கன்னா, பொதுவாக டிசம்பர் முடிந்து விட்டாலே நீரோட்டத்தினால எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது, ஜனவரி வந்தால் நாங்கள் நிம்மதியாக மீன்பிடிக்க புறப்படுவோம் என்றார்கள். இப்பொழுது வரைக்கும் மீன்பிடிக்க செல்லவில்லை. காரணம், காற்று இல்லாவிட்டாலும் கடலுக்குள்ள நீரோட்டம் இருந்து மீனவர்களுக்கு அச்சுறுத்தல் கொடுத்து கொண்டிருக்கிறது அரபிக்கடலிலும். சரி, கேரளா மட்டும்தான் இந்த நீரோட்டம் இருக்கான்னா, அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், நாங்கள் கர்நாடக கரையோரம் போய் கோழிக்கோடு தாண்டி, அதாவது மங்களூர் உடுப்பி போய் கூட நாங்கள் மீன் பிடிப்போம், அங்க பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து மீன் பிடிப்போம் என்றால், இப்பொழுது அதற்கும் வாய்ப்பில்லாமல் கர்நாடக கரையை ஒட்டியும் வலுவான நீரோட்டம், மகாராஷ்டிரா கோவா கரையை ஒட்டியும் வலுவான நீரோட்டம், பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் அரபிக்கடலிலே நீரோட்டம் வளர்ந்து விட்டது. குஜராத் கரையோரத்திலையும் ஹச் வளைகுடாவிலையும் நீரோட்டம். சரி, அங்கதான் நீரோட்டம் கம்மியா இருக்கான்னு பார்த்தா இல்ல, வலுப்பெற்று கொண்டே இருக்கிறது. கடந்த டிசம்பர் மாதம் அரபிக்கடலிலே நுழைய தீவிரமாக நுழைய முற்பட்ட நீரோட்டம் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் தீவிரமாக நுழைந்து கொண்டிருக்கிறது நீரோட்டம். சரி, நீரோட்டம் தீவிரம் குறையும் என்றால் வலுப்பெறுகிறது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல, வங்கக்கடலோட இலங்கையோட கடற்பகுதி, தமிழ்நாட்டின் கடல் பகுதி, ஆந்திரோரம். ஆக இதெல்லாம் பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஆண்டாக, நீரோட்டங்களும் கடல் வெப்பமும் உயர்த்தக்கூடிய ஒரு ஆண்டாக, நீரோட்ட நீரோட்டத்தினால் கடல் வெப்பம் உயரக்கூடிய ஆண்டாக எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, வங்கக்கடல் மட்டும்தானா? இல்ல, அரபிக்கடலும் உயரப்போகிறது வெப்பம். இது நாளுக்கு நாள் நன்றாகவே காண முடிகிறது. நேற்றைக்கு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துனா இன்றைக்கு அச்சுறுத்தும் அறிக்கையாகத்தான் அது தெரிகிறது. நேற்றைக்கு ஒரு மாதிரி படம் இருக்குன்னா இன்றைக்கு அதை விட மோசமா. இன்றைக்கு வங்க இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய கடற்பகுதியில் வெப்பமான கடற்பகுதி எங்க இருக்குன்னா ஜாவாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில முப்பத்தோரு டிகிரி இருக்கு. ஜாவாட்ட முப்பது இருக்கு, சுமத்ரா கிட்ட இருபத்தி ஒன்பது முப்பது, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி இருபத்தி ஒன்பது, தமிழ்நாடு அதை ஒட்டிய கடற்பகுதி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. பெரும்பாலும் வங்கக்கடல் அரபிக்கடல் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, பல இடங்கள்ல இருபத்தி ஒன்பது தான் பெரும்பான்மையா இருக்கு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் ப எல்லா இடத்துலையுமே இருபத்தி ஒன்பது. இப்படி இருக்கும் பொழுது இப்பவே சூரியன் குத்துக்கதிரே இன்னும் வரல, வந்தால் இன்னும் நீரோட்டம் வலுப்பெறும். சூரியன் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி வரும், அப்ப இன்னும் நீரோட்டம் வலுப்பெறும். அப்புறம் வட இந்தியா நோக்கி போகும்பொழுது இன்னும் வங்கக்கடலோட கொல்கத்தா வரைக்கும் பாகிஸ்தான் வரைக்கும் உள்ள வங்கக்கடல் அரபிக்கடல் நீரோட்டம் மேலும் வலுப்பெறும், கடல் வெப்பம் மேலும் உயரும்.
அப்ப இது எல்லாமே நிகழ்வுகளுக்கு சாதகம் ஏற்படும். ஆக இப்பொழுதே குளிர்கால மழைப்பொழிவே இந்த ஜனவரி மாதம் பத்து தேதியிலிருந்து கொடுக்க போகிறது. இதுவரைக்கும் இல்லாத ஒரு மழைப்பொழிவு அறுவடை காலத்தில் கொடுக்க போகிறது. அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை. விவசாயிகளுக்கு விதைக்கும் பொழுது மழை இல்லை, வளரும் பொழுது மழை இல்லை, வளரும் பொழுது சில இடங்கள்ல பாதிக்கும் மழை, அறுவடை செய்யும் பொழுது மழை என்றால் விவசாயத்திற்கு ஒரு இடையூறாகத்தான் அது அமையும். ஆக இப்படிப்பட்ட மழை வரக்கூடிய தை மாதத்தில் இருக்கிறது. இந்த மாதம் பத்தாம் தேதி டிசம்பர் மாதம், சரி ஜனவரி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து இந்த மார்கழி இறுதி நாட்களில் இருந்து தை மாசத்துல நிறைய மழைப்பொழிவுகள் தெரிகிறது. குளிரும் இருக்கும், மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும், கிழக்கு காற்றும் குளிர் காற்றும் எல்லாமே இருக்கும். இடையிடையே மழைப்பொழிவு என்பது அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவுகள் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதத்தில் இருக்கிறது. மார்ச் ஏப்ரல் பார்த்தீங்கன்னா, மார்ச் பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி மழை தெரியுது. இப்பவே வளிமண்டலம் சாதகம் இல்லாத பொழுதே இப்படி நிகழ்வுகளை கொண்டு கரையேற்றுகிறதுனா வளிமண்டலம் சாதகம் இல்லை, போராடி உள்ளே தள்ளுது மழையை, தள்ள போகிறது மழையை. இலங்கை கிட்ட எங்கேயோ நானூத்தி ஐம்பது ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நிகழ்வு இலங்கைக்கிலிருந்து இலங்கைக்கு அப்பால் இருந்து கொண்டு கரையேற்ற போகிறது காற்றை. அதன் காரணமாக மழைப்பொழிவு வரக்கூடிய ஜனவரியிலையும் பிப்ரவரியிலையும் கொடுக்க போகிறது. அச்சப்பட வேண்டாம், பாதிக்கும் மழை அல்ல, இருந்தாலும் சராசரிக்கு கூடுதல் மழை, ஜனவரியில் பெய்யக்கூடிய மழையை விட கூடுதல், பிப்ரவரியில் பெய்யக்கூடிய மழையை விட கூடுதல் மழை பொழிவு கொடுக்க போகிறது. அது கொஞ்சம் அறுவடைக்கு அச்சுறுத்தலை கொடுக்கும், அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும். சரி, மார்ச் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் குத்துக்கதிர் வந்துடும்னா வளிமண்டல சாதகம் இருக்கும், காற்று சுழற்சி மார்ச்சிலேயே மழை பொழிவை தரப்போகிறது. சரி, மார்ச் வந்து இப்போ ஜனவரி பிப்ரவரியில் கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு எட்டி பிடிக்குமான்னு யோசிக்கிறோம். ஆனால் மார்ச் மழை கிருஷ்ணகிரி தருமபுரியை தாண்டி கர்நாடகாவுக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் கொடுக்கும் போல தெரியுது மார்ச் மழை. ஆக மார்ச்சிலேயே மழை இருக்கு தென் மாநிலங்களுக்கு. தமிழ்நாடு தாண்டி நிகழ்வின் காரணமாக தமிழ்நாடு தாண்டி ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளாவிற்கும் மார்ச்சில் மழை தெரியுது. ஏப்ரல் மே கேட்கவே வேண்டாம். ஏப்ரல் மேல நிகழ்வு வழக்கமாகவே உருவாகும். இந்த ஆண்டு கடல் நீரோட்டமும் வெப்பமும் உருவாகி இருக்கிற காரணத்தினால, வெப்பமும் அதிகரித்திருக்கிற காரணத்தினால, வளிமண்டலமும் ஏப்ரல் மேல சாதகமாக இருக்கும் காரணத்தினால ஏப்ரல் மேல வலிமையான நிகழ்வு தெரியுது. இன்றைக்கு சொல்லல, நேற்றைக்கு சொல்லல, திரும்ப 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 ஆணி அடித்தது போல் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இதுல எந்த மாற்றமும் நான் விளைவிக்க மாற்றவே இல்லை. ஏப்ரல் மே வலிமையான நிகழ்வுகள் இரண்டு இருக்கிறது. நிறைய மழைப்பொழிவு தரப்போகிறது. கோடை வெப்பமும் இருக்கும். கோடை வெப்பத்தில் அனலை விட புழுக்கம் அதிகமாக இருக்கும். புழுக்கமும் வியர்வையும் கோடை மழையும் இருக்கும் இந்த ஆண்டு கூடுதலாக என்பதில் மாற்றம் இல்லை. காரணம் கடல் நீரோட்டம் தான் எல்லாமே காரணம், கடல் வெப்பம் தான் காரணம். இதற்கு என்ன மாற்று வழி? என்ன மாற்று வழி? ஒரே வழிதான், கார்பனை குறைக்கிறது தவிர பாக்கி எந்த வழியுமே இல்லை.
அல்ட்ரா வயலட் அகச்சிவப்பு புற ஊதா கதிர்கள் கடல் மேற்பரப்பிலே விடுகிறது, வெப்பமடைகிறது, நீரோட்டம் வலுப்பெறுகிறது. இப்படியே போனால் எதிர்காலத்தில் வலுவான நிகழ்வுகள் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டும் அமையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு என்று வரக்கூடிய எல்லா ஆண்டுமே அச்சுறுத்தும் ஆண்டாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கோடையிலும் மழை இருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு புரியாது, அனுபவ பாடம் கொடுக்கும் பொழுது நம்பிக்கை வரும். இந்த வார்த்தை உங்களுக்கு காதில் கூட சரியாக ஏறாது, லேசாக கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். அது வரட்டும் பார்க்கலாம் என்று கொண்டிருப்பீர்கள். வரட்டும் பார்க்கும் பொழுது, வந்து பொழுது பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு புரியல் புரிதல் ஏற்படும். இப்படித்தான் அனுபவப்படும் பொழுது புரிதல் ஏற்படுத்தி கொண்டு அடுத்த வினாடியே அதை மறந்துவிட்டு அடுத்த வேலைக்கு சென்று விடுகிறோம். இதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைவுதான் அடுத்தடுத்த வானிலை மாறுதல்கள் காரணமாக, வெப்ப உயர்வு காரணமாக பருவமழை என்பது சீராக இல்லாமல் கொட்டித்திருக்கிறது. குறைந்த நாளிலே ஆண்டில் பெய்ய வேண்டிய மழை ஆறு ஆறு நாளில் பெய்கிறது. இப்படிப்பட்ட பிரச்சனை எல்லாம் இருந்து கொண்டே இருக்கிறது. சரி, கோடை மழை சிறப்பாக இருந்தால் தென்மேற்கு பருவமழை சிறப்பாக இருக்கிறது என்று சொல்வீர்கள். அப்படி அல்ல. இந்த ஆண்டு வங்க கடலை விட அரபிக்கடல் தான் வெப்பம் அதிகமாக போகிறது. சார் என்ன சார் நெகட்டிவ் ஐஓடி, நீங்க திடீர்னு என்ன சார் இப்போ பாசிட்டிவ் ஐஓடியாக போறீங்கன்னு? உண்மைதான். இடைக்காலம் முதல் கட்டமாக அது நெகட்டிவ் ஐஓடியாக மாறினாலும் பிறகு பாசிட்டிவ் ஐஓடியாக மாறிவிடும் போல் தெரிகிறது. கண்டிப்பா பாசிட்டிவ் ஐஓடினா அரபிக்கடல் தென்மேற்கு பருவமழை காலத்தில் பாசிட்டிவ் ஐஓடியாக மாறும், பிறகு நடுநிலை ஐஓடியாக மாறும். நடுநிலையாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் பெரிய அளவிலே வெப்ப மாறுபாடு வங்கக்கடலுக்கும் அரபிக்கடலுக்கும் இருக்காது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் ஒட்டுமொத்தமே ஒரே அளவு வெப்பமாக இருக்கும். ஆக தென்மேற்கு பருவமழை ஆண்டும் நிகழ்வுகள் ஆண்டாக இருக்கும். வட இந்தியாவிலே வலிமையான மழைப்பொழிவுகள், எங்குமே பற்றாக்குறை இல்லாத மழைப்பொழிவுகள், பாதிக்கும் மழைப்பொழிவு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தென்மேற்கு பருவமழை காலம். தென்மேற்கு பருவமழை தான் ஒரு ஒரு நாட்டின், அதாவது இந்திய நாட்டின் தென்மேற்கு பருவமழை தான் விவசாயத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் ஏற்றம் தரக்கூடியது. ஆனால் இந்த ஆண்டு கண்டிப்பாக பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும், விவசாயத்துக்கு சிறப்பான மழைப்பொழிவை வட மாநிலங்கள் எல்லாம் கொடுக்கும். அதே நேரத்தில் ஒரு சில இடங்கள்ல பாதிக்கும் மழைப்பொழிவாகவும் அமையும். நீர்நிலைகளை நிரப்பும், விவசாயத்துக்கு ஏற்றதாக இருந்தாலும் திடீரென்று குறைந்த நேரத்தில் கொட்டக்கூடிய மழை வட இந்தியாவில் நிகழ்வால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் கூடுதலாக இருக்கும் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில். கேரளாவிலும் அப்படித்தான் தெரிகிறது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களிலே நிகழ்வு வட மாநிலங்கள் மழைப்பொழிவு கொடுத்தாலும் கேரளாவிலும் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் இருந்து கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தென்மேற்கு பருவமழை மிகச் சிறப்பாக இருக்கிறது தமிழ்நாட்டிற்குமே, அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்குமே.
சரி, அப்படி இருந்தால் வடகிழக்கு பருவமழை குறையுமா? இல்லை, அது அரபிக்கடலோட தொடர்புடையது, வங்கக்கடலோட தொடர்புடையது. அது வடகிழக்கு பருவமழை. வட தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஆந்திராவிற்கு வடக்கே நிகழ்வுகள் உருவாகும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஆ தமிழ்நாட்டு கரையோரம் அந்தமான் தெற்கு பகுதியில் உருவாகும் நிகழ்வு. இந்த நிகழ்வு அந்த இடத்தில் வெப்பத்தை உயர்த்தி வைத்திருக்கும் என்பதனால கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடந்த ஆண்டை விட இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழ்வுகள் கண்டிப்பாக வலிமையாக இருக்கும். மழை பொழிவால் வலிமை பெறும். அதுதான் சிறப்பு, அதிகமான வாய்ப்பு. காற்று பாதிப்பு இல்லைன்னா கூட சிறு நிகழ்வும் அதிக மழை தரும், குறைந்த நேரத்தில் அதிக மழை பொழிவை கொடுக்கும். இது எச்சரிக்கையாகவே நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அது வந்து ஜனவரி மாத குளிர்கால மழையும் சராசரிக்கு கூடுதல், பிப்ரவரி மாத குளிர்கால மழையும் சராசரி கூடுதல், மார்ச் ஏப்ரல் மே கோடைகால மழையும் சராசரிக்கு கூடுதல், தென்மேற்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதல், வடகிழக்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதல், தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகவும் கூடுதல். பொறுத்திருந்து பாருங்கள், உங்களுக்கு அனுபவம் பாடம் கொடுக்கும். நீங்களே ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வியை நீங்களே எழுப்பி விடை தேட முற்படுவீர்கள். அப்பொழுது உங்களுக்கு விழிப்புணர்வுக்கு வரும், விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அந்த விழிப்புணர்வு உலக நாடுகளுக்கு ஒரு அச்சுறு ஒரு எச்சரிக்கை மணியாக உலகம் முழுவதுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அச்சுறுத்தும் வானிலையாகத்தான் இருக்கும். அவர்களை விழித்துக் கொள்ள ஒரு வானிலை மாற்றத்தை கொடுத்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஆகவே கண்டிப்பாக ஒரு மாற்றத்திற்கான ஒரு இயற்கையோடு இணைந்து வாழ உலக நாடுகளை ஒரு மாற்றி அமைக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இயற்கை என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட வானிலை மாறுதலுடன் அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.